தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலையை மீனவர்கள் யாருமே பயன்படுத்தக்கூடாது என மீன்வளத்துறை உத்தரவு பிறப்பித்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகார் மீனவ கிராமத்தில் சுருக்குமடி வலையை பயன்படுத்தி மீன்பிடித்து வருவதாக சுருக்குமடி வலை எதிர்ப்பு மீனவர்கள் புகார் அளித்ததால் நாகை மீன்வளத்துறை இயக்குனர் இளம் வழுதி மற்றும் துறை அதிகாரிகள் பூம்புகார் துறைமுகத்தில் வைக்கப்பட்டுள்ள சுருக்குமடி வலைகளை பறிமுதல் செய்வதற்காக வந்ததால் மீனவர்கள் அதிகாரிகள் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டதால் காவல் துணை கண்காணிப்பாளர்கள் இரண்டு பேர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். சுருக்குமடி வலைகளை துறைமுகத்தில்தான் வைத்துள்ளதாகவும் அதனை யாரும் பயன்படுத்தவில்லை எனவும் கடலில் பயன்படுத்தி மீன்பிடிக்கும் போது அதிகாரிகள் அதனை ஆய்வு செய்து அப்பொழுது வேண்டுமானால் பறிமுதல் செய்து கொள்ளலாம் என மீனவ தரப்பில் தெரிவித்துள்ளனர். மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கையில் அரசால் தடை செய்யப்பட்டுள்ள வலை என்பதால் அதனை எங்கிருந்தாலும் பறிமுதல் செய்யும் அதிகாரம் உண்டு என்று தெரிவித்திருந்த நிலையில் அதனை தற்போது பறிமுதல் செய்ய போவதாக தெரிவித்ததால் இரண்டு நாட்கள் கால அவகாசம் வேண்டும் என மீனவர்கள் கேட்டனர். அதற்கு மீன்வளத்துறை அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். மேலும் அனைத்து சுருக்குமடி வலைகளையும் பறிமுதல் செய்ய போவதாக தெரிவித்ததால் பூம்புகார் மீனவர் கிராமத்தில் பதற்றமான சூழல் உள்ளது. இதனால் போலீசார் தொடர்ந்து குவிக்கப்பட்டு வருகின்றனர். Newsone Tamilai லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.